17ஆம் தேதி கேரளா லாட்ரி சுவர்ண கேரளா 23வது குழுக்கள். 16ஆம் தேதி கொடுத்த கெஸ்ஸிங்கில் 2 நம்பர் கொடுத்துருந்தேன். அது பி போர்டுக்கு 8, சி போர்டுக்கு 7 பாஸ் ஆகிருக்கு. ஆல் போர்டு 2 நம்பர் கொடுத்ததில் 9 நம்பர் பாஸு. நான் சிங்கிளாக 3 கொடுத்தேன், மிஸ் ஆயிடுச்சு நண்பா. நான் சொல்லியிருந்தேன் ட்ரா நம்பர் தான் உல்ட்டாவாக மாற்றி வைப்பேன்னா அதே மாதிரி கிட்ட வந்துருக்குது. ரிசல்ட்லேருந்து ஜஸ்ட் மிஸ் ஆயிடுச்சு நண்பா. ரிசல்ட்டை கொஞ்சம் கெஸ் பண்ணியிருந்தால் நீங்கள் எடுத்துக்கலாம். 17ஆம் தேதி கெஸ்ஸிங் பார்த்தோன்னா ஏ போர்டுக்கு வந்து 9 நம்பர் வந்து 0 7 8 எடுத்திருக்கேன். அது 2 நம்பரில் பார்த்தோன்னா 7 8 எடுத்துக்கோங்க. அடுத்த நாள் ட்ரா நம்பரை பேஸ் பண்ணி எடுத்திருக்கேன் அதையும். பி போர்டுக்கு 6 7 9, 8 வந்தனால 7 வர வாய்ப்பு இருக்குது. சி போர்டு 7த்துக்கு பி போர்டுக்கு 6 மாற்றலாம். ஸோ 8 வந்தாலும் 9 வரும். அதனால் 3 நம்பரை கொடுத்துருக்கேன். சி போர்டுக்கு 5 6 8 நண்பா. நான் டி போர்டுக்கு 4 வந்தால் சி போர்டுக்கு 5ஆகவும் மாற்றுவேன். 6 வந்தனால 7 வந்தனால 8 6 கொடுத்துருக்கேன். ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா 7 6, அது சிங்கிளாக 7 கொடுத்துருக்கேன். 7 பார்த்தீங்கன்னா ஏ போர்டும் பி போர்டும் பேஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. 8 தானே பி போர்டுக்கு 7, ஏ போர்டுக்கு 9 8. 3 டிஜிட்டில் 6 செட்டு கொடுத்துருக்கேன். இந்த நம்பரை நான் அப்படியே விட்டா மாற்றி போட்டிருக்கேன். ஸோ ஏபிலையும் பிசியும் மாற்றி மாற்றி போட்டிருக்கேன். உங்கள் நம்பரில் கணக்கு கரெக்டாக வந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க நண்பா. பிடிச்சிருந்தா வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, லைக் பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோ வரலன்னு சொல்கிறீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தால் மட்டும்தான் நான் போடுற வீடியோ தெரியும். அதனால் சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பிடிச்சிருந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய கேஸிங் எப்படி இருக்குன்ட்டு. நிறைய பேர் டியர்லாட்டை கேட்டிங்க. நான் ஒர்க்கு போயிட்டு வந்தோடனே தலைவலிக்குன்னு படுத்துறேன், உடம்பு சரியில்லைன்னு. ஆனால் முடிஞ்ச அளவுக்கு வீடியோ போடுறேன். நான் தீபாவளிக்கு ஒரு ஃபுல் வின்னிங் கொடுக்கணும்னு நானும் ட்ரை பண்ணுறேன் நண்பா. மிஸ் ஆகிட்டே இருக்குது. இந்த ரிசல்ட்டை பேஸ் பண்ணி 2 மெத்தடாக அடுத்த நாள் ட்ரா நம்பர் பேஸ் பண்ணியும் கொடுத்துருக்கேன். ஒரு 3 செட்டு கொடுத்துருக்கேன். இந்த நம்பர் கணக்கில் வந்துச்சா எடுங்க. இதை அப்படியே வைக்காதீங்க. நீங்கள் கெஸ் பண்ணிவிட்டு அதுலேருந்து எடுத்துக்கோங்க. மறக்காமல் உங்களுக்கு கெஸ்ஸிங் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க நண்பா. யார் யாரெல்லாம் தியானம் பண்ணுறீங்க மார்னிங் ஈவினிங், அதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு வின்னிங் கொடுக்குறேன். தீபாவளிக்கு ஒரு 4 டிஜிட்டில் வின்னிங் கொடுக்கணும்னு ட்ரை பண்ணுறேன். ஆனால் ஜஸ்ட்டு மிஸ் ஆகிட்டே இருக்குது. நீங்கள் வந்து கரெக்டாக வின்னிங் எடுங்க. இந்த ரிசல்ட்டையும் ட்ரா நம்பரை பேஸ் பண்ணுங்கள். இந்த ரிசல்ட்டே நாளைக்கு உல்ட்டாவாக மாற்றி கூட வர வாய்ப்பு இருக்குது, நேற்று வந்த மாதிரியே. Thank you friends. Follow பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.